நன்றி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. இருளை அகற்றும் ஒளி வெள்ளமே எம் அன்பு இறைவா, போராட்டங்கள் நிறைந்த இவ்வுலக வாழ்வில் வலப்புறமோ இடப்புறமோ சாயாமல் இறை வழியில் வாழ்ந்து இறை அன்பில் நிலைத்திருக்கும் ஞான ஒளியை எமக்கு தந்தமைக்காக இறைவா உமக்கு நன்றி. இரண்டாவது மன்றாட்டு. உலகின் ஒளியே எம் அன்பு இறைவா, தரிசு நிலம் போல தள்ளப்பட்ட வாழ்விலும் கனிவுடன் கருணை என்ற நீர் பாய்ச்சி உமது இரக்க பெருக்கத்தால் எமக்கு உயிர் கொடுத்து ஒளியில் நிலைத்திருக்க வழி செய்த உம் மேலான அன்புக்கு நன்றி இறைவா, நன்றி. மூன்றாவது மன்றாட்டு. ஒளி உண்டாகுக என்று சொல்லி இருளை பிரித்த எம் அன்பு இறைவா, ஞான ஒளியால் நிரப்பப்பட்ட நாங்கள் உயிர் தரும் வார்த்தைகளை பேசவும் அதன் வழி பலரது வாழ்விலும் ஒளியேற்றும் ஆற்றலை எம் நாவுக்கு தந்த உம் அன்புக்கு நன்றி இறைவா, நன்றி. நான்காவது மன்றாட்டு. ஒளியாம் இறையே எம் அன்பு இறைவா, வாழ்வில் வளமை சேர்க்கும் எண்ணமுடன் ஓயாது உழைக்கும் இளைஞர்களுக்கு ஞான ஒளியும் விடாமுயற்சியும் உழைக்கும் ஆற்றலும் அளித்து பல வெற்றிகளை வாழ்வில் பெறச் செய்த உம் மேலான அன்புக்கு நன்றி இறைவா, நன்றி. ஐந்தாவது மன்றாட்டு. என் இருளை வெளிச்சமாக்கும் என் அன்பு இறைவா, தடுமாற்றங்களும் தோல்விகளும் தொடர்ந்து துரத்திய போதும் ஆலய வழிபாடுகளிலும் பக்தி முயற்சிகளிலும் பங்கெடுக்கச் செய்து அசதியையும் அங்கலாய்ப்பையும் மாற்றி புது வாழ்வை தந்த உம் மேலான கருணைக்கு நன்றி இறைவா, நன்றி.